anbesivam. ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்ம சேனல்ல சிவனை பற்றியும் sivasthalavaralaru பற்றியும் தான் பார்த்துட்ருக்கோம். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது 12 ஜோதிலிங்கங்களில் ஒன்றான மல்லிகார்ஜுன ஜோதிலிங்கம். ஒவ்வொரு ஜோதிலிங்கத்திற்கும் ஒவ்வொரு வரலாறுகள் உண்டு. மற்ற ஜோதிலிங்கங்களை விட மல்லிகார்ஜுன ஜோதிலிங்கத்திற்கு நிறைய சிறப்புகளும் மகிமைகளும் உண்டு. அது என்னன்னு காணொலிக்குள்ளே போய் பார்க்கலாம். வணக்கம், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நான் சிவன் படைப்பு. சிவனை பற்றி பேசும் நான் யமுனாகிரி. மல்லிகார்ஜுன ஜோதிலிங்கம் 12 ஜோதிலிங்கங்களில் இரண்டாவது ஜோதிலிங்கமாகவும் சிவனும் பார்வதி தாயாரும் இணைந்து உருவாக்கம் பெற்ற முதல் ஜோதிலிங்கமாகவும் இது அமையப்பெற்றிருக்கு. இங்கு மல்லிகார்ஜுனர் சுயம்புலிங்கமாக அருள்பாலிக்கிறார். மல்லிகா என்பது பார்வதி தாயாரையும் அர்ஜுனர் என்பது சிவபெருமானையும் குறிக்கிறது. மற்ற ஜோதிலிங்கங்களை விட இங்கு முக்கியமான சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இறைவனும் இறைவியும் லிங்க வடிவில் காட்சி தராங்க. இந்த திருத்தலமானது ஸ்ரீபர்வதம், ஸ்ரீநகரம், ஸ்ரீகிரி, ஸ்ரீசைலம் என்று அழைக்கப்படுகிறது. ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் நல்லமலை குன்றில் அமையப்பெற்ற ஸ்ரீசைலம் என்னும் இத்திருத்தலமானது கிருஷ்ணா நதிக்கரையின் அருகில் அமையப்பெற்றிருக்கிறது. இங்கு சிவபெருமான் மல்லிகார்ஜுனராகவும் அம்பிகை பிரம்மராம்பிகையாகவும் அழைக்கப்படுறாங்க. இங்கு மிகவும் சிறப்பாக பார்க்கப்படுவது ஜோதிலிங்கமும் சக்தி பீடமும் ஒன்றாக அமையப்பெற்றிருப்பது. சிவதாட்சாயணியின் கழுத்து பகுதி விழுந்த இடமாகவும் 51 சக்தி பீடங்களில் மூன்றாவது தலமாகவும் 18 மகாசக்தி பீடங்களில் முதல் தலமாகவும் இது போற்றப்படுகிறது. இத்திருத்தலமானது 12 ஜோதிலிங்கங்களில் மிகவும் பழமை வாய்ந்த திருத்தலமாகும். இந்த மல்லிகார்ஜுன ஜோதிலிங்கமானது 275 பாடல் பெற்ற சிவாலயங்களில் 268வது திருத்தலமாக பாடப்பெற்றுள்ளது. ஆந்திர மாநிலத்தில் பாடல் பெற்ற சிவாலயம் இது ஒன்றே ஆகும். தேவாரம் பாடிய நால்வரில் மூவரான அப்பர், சுந்தரர், சம்பந்தர் இவர்களால் பாடப்பெற்ற சிறப்புற்ற தலமாகும் இது. சிவபுத்திரரான விநாயகப் பெருமான் சித்திபுத்தி என்ற பெண்களை இந்த தலத்தில்தான் திருமணம் செய்து கொண்டார் என்றும் தல வரலாறு குறிப்பிடுகிறது. மேலும் ஆதிசங்கரர் இங்குள்ள இறைவனையும் இறைவியையும் வணங்கி சிவானந்த நகர் என்ற நூலினை இயற்றியுள்ளார். பாடல் பெற்ற தலம் என்றாலே சிவபெருமானுக்குரிய சிறப்பு வாய்ந்த தலமாகும். சைவ சமயத்தை சேர்ந்த nayanmargal ஆல் சிறப்பு வழிபாட்டு தலமாக இந்த கோவில் 6 மற்றும் 7ஆம் நூற்றாண்டில் இருந்திருக்கலாம் என்று நம்பப்பட்டாலும் இங்குள்ள கல்வெட்டுகளில் 2ஆம் நூற்றாண்டில் இத்திருத்தலமானது சிறப்பு வழிபாடு செய்யப்பட்ட திருத்தலம் என்று நமக்கு எடுத்து காட்டுகிறது.
இங்குள்ள மல்லிகார்ஜுன ஜோதிலிங்கத்திற்கு அப்பெயர் வர காரணமாக ஒரு கதை சொல்லப்படுகிறது. அது என்னன்னா, அரசனின் மகளான சந்திராவதி பிறப்பிலிருந்தே சிவபெருமானின் தீவிர சிவபக்தையா இருக்காங்க. பிறப்பால் ஒரு இளவரசியாக இருந்தாலும் சிவனை நோக்கி தவம் செய்வதிலேயே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கழிக்கிறாங்க. ஒரு நாள் சந்திராவதி கதலி என்ற அடர்ந்த வனத்துல ஆழ்ந்த தியானத்துல இருந்திருக்காங்க. அப்போது பசுவின் சத்தம் கேட்டு விழித்த சந்திராவதி ஒரு கபில பசு வில்வ மரத்தின் அடியில் நின்று தானாக தரையில் பால் சுரந்து ஊற்றுவதை பார்க்கிறாங்க. இதே போன்று தினமும் நடப்பதை கவனித்த சந்திராவதி அந்த மரத்தின் அடியில் என்ன இருக்கு என்று தோண்டி பார்க்கிறாங்க. அங்க சுயம்புவாக தோன்றிய சிவலிங்கம் ஒன்று சந்திராவதிக்கு கிடைக்குது. சந்திராவதி அந்த சுயம்புவாக தோன்றிய சிவலிங்கத்திற்கு தினமும் மல்லிகை பூக்களையும் அர்ஜுன பூக்களையும் படைக்கிறாங்க. இதனால் இச்சுயம்பு லிங்கமானது மல்லிகார்ஜுனர் என்று பெயர் பெற்றதாகவும், அதன் பிறகு சந்திராவதி தன்னுடைய இறுதி காலத்தில் காற்றின் மூலம் கைலாயத்தை அடைந்து சிவனின் பாதத்தில் விழுந்து முக்தி பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு முறை கைலாயத்தில் பார்வதி தேவிக்கும் சிவபெருமானுக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்படுது. இதனால் கோபமடைந்த சிவபெருமான் பார்வதி தாயாரை வண்டாக பிறக்கும்படி சபிக்கிறாரு. காலங்கள் சென்றது. கைலையில் பார்வதி தாயார் இல்லாததை நினைச்சு வருத்தத்தில் இருந்த சிவபெருமான் ஒரு அடர்ந்த காட்டில் வேடுவனை போல சுற்றி திரிகிறாரு. அப்போது அவ்வேடுவன் களைப்பில் சற்று நிற்க ஒரு வண்டானது அவரின் தலையை சுற்றி வருகிறது. அந்த வேடுவன் தன்னை அறியாமல் அந்த வண்டினை தன் கையால் தட்டிவிட அந்த வண்டானது பார்வதி தாயாராகவும் வேடனானவர் சிவனாகவும் காட்சியளிக்கிறாங்க. இப்படி சிவனும் பார்வதி தாயாரும் ஒன்று சேர்ந்த அந்த இடம்தான் ஸ்ரீசைலம். இந்த ஸ்ரீசைலம் மலைப்பகுதியின் இயற்கை அழகினை பார்த்து பார்வதி தாயாரும் சிவபெருமானும் அங்கேயே தங்கி மல்லிகா அர்ஜுனராக மக்களுக்கு அருள்பாலிக்கின்றனர் என்ற கதையும் உண்டு. இந்த ஸ்ரீசைல திருத்தலத்துல தான் சிலாதர் என்ற முனிவர் சிவனை நோக்கி தவம் இருந்து நந்தி பெருமானையும் பர்வதனையும் புத்திரராக பெற்றார் என்றும், இங்குதான் நந்தி பெருமான் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்து சிவனையே சுமக்கும் வரத்தினை பெற்றார் என்றும், நந்தி பெருமான் அவதரித்த தலம் என்பதால் இது sivan இருக்கும் இரண்டாவது கைலாயமாகவும் பார்க்கப்படுகிறது. சப்த ரிஷிகளில் மூத்தவரான பிருகுமுனி தன்னுடைய சாபம் தீர இஸ்ரீசைலத்திற்கு வந்து தவம் புரிந்து விமோச்சனம் பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. இங்குள்ள மல்லிகார்ஜுன ஜோதிலிங்கமானது கிருதயுகத்தில் ஹிரண்யனாலும், திரேதாயுகத்தில் பகவான் ஸ்ரீ ராமராலும், துவாபரயுகத்தில் பாண்டவர்களாலும், கலியுகத்தில் ஆதிசங்கரர் மற்றும் மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜி இவர்களாலும் பூஜைகளும் சிறப்பு வழிபாடுகளும் செய்யப்பட்ட சிறப்புற்ற தலமாகும். மகாபாரத பஞ்ச பாண்டவர்கள் வந்து தங்கி வழிபட்டதற்கான சான்றாக இங்கு மண்டபம் உள்ளது. இந்த ஸ்ரீசைலத்தில் யோகிகள், ரிஷிகள், சித்தர்கள் வசிக்கும் இடமாகவும் மல்லிகார்ஜுனரை ஒருமுறை தரிசிப்பதால் மறுபிறவி கிடையாதென்றும் நம்பிக்கை உண்டு. அதற்கு எடுத்துக்காட்டாக குருட்சேத்திரத்தில் லட்சக்கணக்கான முறை தானம் செய்வதால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ கங்கையில் எண்ணற்ற முறை குளிப்பதனால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ, நர்மதா நதிக்கரையில் அமர்ந்து பலாயிரக்கணக்கான ஆண்டுகள் தவம் புரிந்தால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ, காசியிலேயே பிறப்பிலிருந்து இறப்பு வரை வாழ்வதினால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ, அவ்வளவு புண்ணியமானது ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனரை ஒருமுறை தரிசிப்பதால் கிடைக்கப் பெறுவதாகும். இத கந்த புராணத்துல மிகவும் சிறப்புற்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மல்லிகார்ஜுன ஜோதிலிங்கத்தை பற்றி மகாபாரதத்திலும் கந்த புராணத்திலும் சொல்லப்பட்டிருக்கு. அம்பிகையான தேவி பிரம்மராம்பிகை இங்கு மராட்டிய மன்னன் சத்ரபதி சிவாஜிக்கு வீரவாள் வழங்கியதாக ஸ்தல வரலாறு குறிப்பிடுகிறது. மற்ற திருத்தலத்தை போன்று அல்லாமல் இங்கு மூலவரை நம் கையால் தொட்டு வில்வேலை படைத்து வணங்க முடியும். இங்கு சிறப்பு வழிபாடு திருவிழாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு வருட பிறப்பு, கார்த்திகை சோமவார தினம், பிரதோஷம், மகா சிவராத்திரி இதையெல்லாம் மிக மிக சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் ஆடம்பரமாகவும் கொண்டாடப்படுகின்றது. இத்திருத்தலமானது பார்வதி தாயாருக்கு மிகவும் விருப்பமான சிவஸ்தலங்களில் ஒன்றாகவும் தமிழ் கடவுள் முருகன் வழிபட்ட தலமாகவும் சொல்லப்படுது. இந்த ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுன ஜோதிலிங்கம் திருத்தலத்திற்கு செல்ல சென்னையிலிருந்து ரயில் மற்றும் பேருந்து வசதிகள் உண்டு. வினகொண்டா திரிபுரந்தகம் வழியாக கிட்டத்தட்ட 143 கிலோமீட்டர் பயண தொலைவில் அமையப்பெற்றிருக்கு இந்த ஸ்ரீசைலம் திருக்கோவில். ஸ்ரீசைலம் அருகே மார்பூர் ரயில் நிலையம் அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து கச்சிக்கூடா என்ற அதிவிரைவு ரயில் மூலம் இந்த ரயில் நிலையத்தை எளிதாக அடையலாம். அங்கிருந்து தோரணல்லா வரை வாடகை கார்கள் மூலம் செல்லலாம். இறுதியாக காணொலியின் நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். எம்பெருமான் சிவனோட திருப்புகளையும் சிறப்புகளையும் யாராலையும் முழுவதுமாக சொல்ல முடியாது. இதுதாங்க உண்மை. நீங்கள் சிவனை வணங்கக்கூடியவராக இருந்தால் எல்லா சிவாலயங்களுக்கும் சென்று அருள் பெற்று தனபலம், உடல் பலம், மனபலம் கிடைக்கட்டும்னு சொல்லி இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் சிவனை பற்றியும் சிவாலயங்களை பற்றியும் பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் சிவன் படைப்பு யமுனாகிரி. நன்றி, வணக்கம்.